தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலி முன்னுரை. அகில உலகின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக இருப்பது அமைதியாகும். அமைதி என்பது பகைமை, யுத்தம், வன்முறை மற்றும் சண்டை போன்ற பண்புகளுக்கு மட்டும் எதிரானதல்ல. மாறாக மனித உள்ளங்களில் தோன்றும் வஞ்சகம், பொறாமை, துரோகம், பேராசை, வெறி போன்ற பண்புகளுக்கு எதிரானது. படைப்பலத்தின் மூலம் அமைதியை ஏற்படுத்த முடியாது. மாறாக அன்பும் நீதியும் மட்டுமே சூரிய கதிர் போல் தோன்றி அமைதி என்னும் ஒளி வீசும். எனவே உலகில் அமைதி நிலவ, நாடுகளிடையே சமாதானம் நிலவ இத்திருப்பலியில் ஜெபிப்போம். அதோடு நாம் வாழும் பங்கு தளத்திலும், பணி செய்யும் இடங்களிலும், அன்பியங்களிலும், இல்லத்திலும், அருகில் வசிக்கும் குடும்பங்களிலும் முறிந்த உறவுகளையும் புதுப்பிக்க முயற்சி செய்வோம். அன்பின் அன்னை நம் அமைதியை கொண்டு வர, அமைதியின் கருவிகளாக செயல்பட இத்திருவிழா நாடுகளில் நம்மை ஆயத்தமாக்குவோம். அதற்கான வரம் வேண்டி திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.
திருப்பலியில் சிறப்பாக திருப்பலியை சிறப்பிக்கின்ற மறைக்கல்வி மாணவர்கள், சிறுமியர், சிறப்பாக நேரத்தில் மறைக்கல்வி ஆசிரியர்கள் அனைவருக்காக நாம் திருப்பலி ஒப்புக் கொடுப்போம். இறைவன் இவர்கள் வழியாக நல்ல ஞானத்தையும் அறிவையும் கடவுளுடைய மிகப்பெரிய வல்லமையையும் இறை வார்த்தை வழியாக எடுத்துரைக்க இவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். இந்த திருப்பலியில் நாம் தகுந்த முறையில் பங்கெடுக்க அதற்கு தடையாக இருக்கிற நம்முடைய பாவங்களை ஏற்று மனவருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
இறைவாவும் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பால் உலகம் பேரின்பு கொள்ள திருவுளம் ஆனீரே. அதனால் அவரை பெற்றெடுத்த கன்னி மரியா வழியாக முடிவில்லா வாழ்வின் மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசக முன்னுரை. கணினி, அலைபேசி, முகநூல் என அவசர உலகில் இயங்கிக் கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் இறைவார்த்தை, திருப்பலி, நற்கருணையின் மகத்துவத்தையும் மாண்பையும் அறிய மனமாற்றம் அவசியம். மனமாற்றம் தீய செயல்கள், இச்சைகள் மற்றும் மாயைகளிலிருந்து விடுவித்து இறைவன்பால் நம்மை வழிநடத்தும். இன்றைய முதல் வாசகம் தியைத்திரா நகரைச் சேர்ந்த லித்தியாவின் மனமாற்றத்தை எடுத்துரைக்கிறது. பவுலின் வார்த்தைகளைக் கேட்டு மனமாற்றம் அடைந்த லித்தியாவின் உள்ளத்தை திறந்த இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வசனங்கள் 11 முதல் 15 முடிய. பவுல், சீலா, தீமோத்தேயு, லூக்கா ஆகியன நாங்கள் தொரோவிலிருந்து கப்பலேறி சமோத்திராக்கு தீவுக்கு மறுநாள் நேயாபோலிக்கு நகருக்கு நேராக சென்றோம். அங்கிருந்து மாசிதோனி பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பி சென்றோம். அது ரோமையரின் குடியேற்ற நகரம். அந்நகரில் சில நாட்கள் தங்கியிருந்தோம். ஓய்வு நாள் அன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம். அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம். அங்கு இத்திர நகரை சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பெயர் லீதியா. செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர். அதன்பின் அவர் எங்களிடம், நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டிற்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை, ஒளியான இறைவா என் உயிராக வா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உம் ஆட்சி உமக்கே.
யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 2 இறை வாக்கியங்கள் 1 முதல் 11 முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண வாழ்வில் திராட்சரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளர்களிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்து பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சரசத்தை முதலில் பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடித்த பின்புதான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார்.
இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாய் அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, லூர்தன்னை கரச்சித்துப்புதூரின் நான்காம் நாள் திருவிழாவில் அன்னை மரியாள் லூர்து அன்னை சமாதானத்தின் தாய். புதிய வார்த்தை அமைதி, பழைய வார்த்தை சமாதானத்தின் தாய் என்று அழகிய சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய கொடியேற்ற நாளிலே பிள்ளைகள் கொடியை ஏந்தி செல்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அன்னைக்கு வந்த அருள் தந்தை அழகாக சொன்னார், இதுவரைக்கும் எந்த ஊரிலும் எந்த வரலாற்றிலும் நடக்கவே இல்லை, நடந்ததே இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டோம். இன்னைக்கு திருப்பலிக்கு முன்பாக நம்முடைய மறைக்கல்வி மாணவர்கள் மாணவியர்கள் அவர்கள் வந்த பவனி அது என்பது மிகப்பெரிய ஒரு அடையாளம், மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே சிறுவர்களை பெரியவர்களை என்ன பண்றோம், அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. ஆனாலும் கடவுளின் பார்வையில் சிறுவர்கள் தான் மிகப்பெரிய விண்ணரசின் கதவுகளாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த நான்காம் நாள் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நான்காம் நாள் திருவிழா வாழ்த்து. எல்லாம் கையெல்லாம் கரவொலி எழுப்பி சத்தமா சொல்லுங்க பாருங்க. என்ன சத்தமா சரிங்களா? இன்னைக்கு அழகான ஒரு தலைப்பு, லூர்தன்னை அமைதியின் தாய். அழகான ஒரு வார்த்தை. நான் சிந்திக்கும் பொழுது, நான் 2014ஆம் ஆண்டு இறையியலை முதல் வருடம் படித்தேன். அன்றிலிருந்து இந்த அன்னை மரியாளை பற்றி மிகப்பெரிய ஒரு அந்த ஆர்வம், மிகப்பெரிய ஒரு தேடல், அன்னை மரியாளை பற்றி நான் கவிதை எழுதி கொண்டே இருந்தேன். அப்பொழுது அருள் தந்தையாக 2019ஆம் ஆண்டு மாறிய பொழுது எனக்கு சொன்ன பல்வேறு அருள் தந்தையர்கள், நீ எழுதிய கவிதைகளை ஒரு புத்தகமாக போடலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் எழுதி என்னோட டைரியில் வச்சிருக்கிறேன். ஆனாலும் அதை ஒவ்வொரு முறையும் வாசிக்கிற பொழுது என் வாழ்விலே மிகப்பெரிய ஒரு புதிய உயிரோட்டம் வசந்தமாகிக் கொண்டே இருக்கிறது.
தாய் என்று சொன்னாலே மிகப்பெரிய ஒரு பற்று இருக்கிறது. தாய் என்று சொன்னாலே மிகப்பெரிய ஒரு எல்லையில்லாத ஒரு தாகம் இருக்கிறது. அப்ப தாய் என்று சொன்னாலே வாழ்வில் மறக்க முடியாத உயிர் மூச்சின் சுவாசம் என்னாலும் என் வாழ்விலே ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அவர்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். ஆனாலும் புக்கெல்லாம் வெளியிட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் ஆசையிலே மாறாக ஒவ்வொரு திருப்பலியிலும் மக்களுக்கு நான் தெரியப்படுத்த ஆசைப்படுகின்றேன். நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனாலும் இந்த கவிதை நான் எழுதல, ஒரு அருள் தந்தை எழுதியிருந்தார். அவருடைய வார்த்தைகளை என்று சற்று நானும் வாசித்த பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதாவது பாருங்க, அப்ப லூர்தன்னை சமாதானத்தின் தாய், அவருடைய வார்த்தை, அவங்க சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் என்பது உணர்வு பூர்வமாக நம்முடைய வாழ்விலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு வருகின்றோம், நம்ம லூர்தன்னையை பார்க்கின்றோம், மண்டியிட்டு ஜெபித்து கண்ணீர் விட்டு நாம் அன்னையிடத்தில் நம்முடைய குறைகளை சொல்லுகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு மன அமைதி கிடைக்கிறது, ஒரு மன சமாதானம் கிடைக்கிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறது என்ற மிகப்பெரிய ஒரு வாழ்வின் யதார்த்தங்களை அழகாக எழுதியிருக்கிறார். அந்த வார்த்தைகளை பாருங்களேன். என் அன்பின் தாயே, தொடும் உயரத்தில் நீர் இருந்தால் உம் பாதம் தொட ஆசை. எத்தனை பேரும் மாதாவை தொட்டு வந்து கும்பிட்டு இருக்கு சொல்லுங்க பாப்போம். எல்லாம் கை தூக்குங்க. மாதாவுடைய சுரூபத்தை தொட்டு நம்ம வந்து முத்தி செஞ்சிருக்கிறோம். எல்லாம் கை தூக்குங்க, நல்லா கை தூக்குங்க. ஏன் அந்த ஆசை உங்களுக்கு சொல்லுங்க? மாதாவை அந்த சுரூபத்தை நாம் தொட்டு அந்த முத்தி செய்கின்ற பொழுது, கும்பிடும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? எதனால வந்து மாதாவுடைய பாதத்தை தொட்டு நீங்க கும்பிட்டீங்க? நீங்க நல்லா பார்த்துருப்பீங்களா? மாதா பாதத்துல அழகா புடவெல்லாம் கட்டி வச்சிருப்பீங்க, எல்லாம் மறைச்சு வச்சிருப்பீங்க. அது கீழே என்ன இருக்கு தெரியுமா உங்களுக்கு? மாதாவின் பாதத்துல என்ன இருக்கும்?
பாதத்தில் பாம்பு.
என்ன பார்த்துருக்கீங்க சொல்லுங்க மக்களே, உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். மாதாம்மா ஷூ போட்டிருப்பாங்களா? என்ன இருக்கும் மாதாவுக்கு அந்த காலுக்கு அடியில என்ன இருக்கும்? சத்தமா? பூச்செடிகள் இருக்குமா? மைக்கில் சொல்லுங்க, எனக்கு கேட்கல. இப்ப மாதாவின் காலடியில் என்ன இருக்கும் சொல்லுங்க?
நீரூற்று. நீரூற்று இருக்கும்.
நீரூற்றுகளா?
அது அந்த
ஓகே, நீங்கள் லூர்து மாதாவை பார்த்துருப்பீங்க. பொதுவாக மாதாவின் காலடியில் என்ன இருக்கும்?
சில பூலாம் இருக்கும்.
நிலா இருக்கும். அதுக்கு அடியில் என்ன இருக்கும்? நீங்க வந்து கபிரியேல் அதிதூதரை பார்த்திருப்பீங்க, மிக்கேல் அதிதூதரை பார்த்திருப்பீங்க, அடுத்து ரஃபேல் அதிதூதரை பார்த்திருப்பீங்க.
சூரியன் சந்திரன் பாம்பு.
மிக்கேல் எப்படி நிற்பார்? என்ன காலில் மிதிச்சுக்கிட்டு இருப்பார்? சாத்தானை மிதித்து கொண்டிருப்பார். எல்லாம் மரியே வாழ்க சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்னை மரியாள் புதிய ஏவாள். இப்ப பழைய ஏவாள் அந்த பாம்பினால் என்ன பண்ணா மிகப்பெரிய ஒரு பாவத்தை அடைந்தாள். பாம்பு ஏமாற்றியது. புதிய ஏவாள் அன்னை மரியாள் அந்த பாம்பை மிதித்தவளாக இருக்கின்றாள். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் என்னது பகையை உண்டாக்குவே. பாருங்க, தாய் அந்த சாத்தானை மிதித்தவளாக இருக்கின்றாள். அப்ப இந்த உலகத்திற்கு அன்னை மரியாள் லூர்தன்னை சமாதானத்தை கொடுக்கத்தான் சாத்தானை மிதித்தாள். எல்லாரும் கேள்வி கேட்பேன். இன்னைக்கு 3 கேள்வி இல்லை, 5 கேள்வி இருக்கு. 5 பேர் பரிசு வாங்கலாம். 5 பேருக்கு பரிசு வச்சிருங்க, சரிங்களா? இப்போ வந்து அன்னை மரியாள் சாத்தானை, அந்த பழைய ஏவாள் சாத்தானால் அவள் சோதிக்கப்பட்டால், அன்னை மரியாள் புதிய ஏவாள் சாத்தானை அந்த அலகையை மிதித்தவளாக, ஒரு வெற்றியின் தாயாக, ஒரு சமாதானத்தின் தாயாக, மன நிம்மதியை கொடுக்கின்ற தாயாக மாறுகின்றன. முதல் வார்த்தை, தொடும் உயரத்தில் நீ இருந்தால் உம் பாதம் தொடும் என்ன நினைக்கிறோம்? அன்னை மரியாள் என்னை பாவத்திலிருந்து, சாத்தானின் சூழ்ச்சியிலிருந்து, பில்லி சூனியம் அனைத்து கட்டுகளிலிருந்து என்னை காப்பாற்றுவாள். மரியே வாழ்க. சத்தமா சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க. நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற அனைத்து கட்டுகள், பில்லி சூனியம் அனைத்திலும் இருந்து என் தாயானவள் எனக்கு மிகப்பெரிய ஒரு சமாதானத்தை கொடுப்பாள், காப்பாற்றுவாள். அடுத்த வார்த்தை பாருங்க, தொட முடியாத உயரத்தில் என் தாயே நீ இருந்தால் தொழுது பணிய ஆசை. 16 இறைவாக்கினர்கள் அன்னை மரியாளை முன்மொழிந்திருக்கின்றார்கள். அன்னை மரியாளை பற்றி பேசியிருக்கின்றார்கள். சீயோனின் மகளே, மகளே எருசலேமே மகிழ்ந்து நீ ஆர்ப்பரி. அழகான வார்த்தைகள் பாருங்க. 16 இறைவாக்கினர்கள் பழைய ஏற்பாட்டில் அன்னை மரியாளை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். அந்த இறைவாக்கினரை பற்றி நான் சொல்றேன். யாராரு பார்த்தீங்கன்னா, எசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், மீகா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, நாகும், அபகோக்கு, செப்பனியா, ஆகாய், சக்கரியா என்று அந்த 16 இறைவாக்கினர்கள் அன்னை மரியாளை பற்றி பேசியிருக்கின்றார்கள். இறுதியாக நம்முடைய லூர்தன்னை நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்னவென்றால், பாருங்க, நீங்கள் சமாதானத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் ஜெபிக்கணும். சரிங்களா? ஜெபிக்கணும். அந்த ஜெபமாலை நம்ம வாழ்வின் மிகப்பெரிய அன்பை உணர்த்தும், நமது வாழ்வினை உணர்த்தும். நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தால் உங்கள் வாழ்வின் அர்த்தங்களை உணர்த்தும். அது ஒரு உன்னத மாலை என்று அழகாக சொல்லுகிறார்கள். ஜெபமாலைகள் ஜெபித்தால் வெற்றியை தரும், அது ஒரு விண்ணக மாலை என்று சொல்லுகிறார்கள். ஜெபமாலைகள் ஜெபித்தால் அதிசயங்கள் நடக்கும், அது ஒரு அருள்நிறை மாலை என்று சொல்லுகிறார்கள். இறுதியாக அது தடைகளை உடைக்கும் தெய்வீக மாலை. அதை தினமும் கையில் ஏந்துங்கள். அன்னை உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாள், மகிழ்ச்சியை கொடுப்பாள், மன நிம்மதியை கொடுப்பாள். ஆமென். இப்பொழுது நம்முடைய தனிப்பட்ட சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக மன்றாடுவோம்.
சமாதானத்தின் தந்தையே இறைவா, உம் தாய் வழியாக எங்களுக்கு பல்வேறு நல்ல குணங்களை எண்ணங்களை எங்கள் வாழ்வில் பின்பற்ற அழைப்பு கொடுத்திருக்கிறேன். இந்த நேரத்தில் சிறப்பாக லூர்து அன்னையின் நான்காம் நாள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும், நினைத்த காரியம் நிறைவேற்றும் ஆண்டவரே, இவரின் உள்ளத்திலும் இல்லத்திலும் உம்முடைய வல்லமையான ஆசீர்வாதமும் சமாதானமும் நிறைந்து வாழ எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். தருகின்றேன். உன் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன். உன் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்ம பங்கெடுக்கிறது பலி எல்லாம் தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாக படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவையின் நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து பலி ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித கன்னை மரியாவின் நினைவு கொண்டாட்டத்தில் பேரின்பத்துடன் உமக்கு அளிக்கும் எங்கள் தாழ்மையின் காணிக்கையை ஏற்றருளும். கிறிஸ்துவின் பலியோடு இணைக்க பெற்ற நாங்கள் இவ்வுலக ஆறுதலையும் நிலையான மீட்பையும் பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்கள் மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என்னாலும் இவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் தூய ஆவியார் உம்மீது நிழலிட்டதால் அந்த நம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கண்ணுமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாக எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அழைத்தார். அவர் வழியாக உமது மாண்பயமான தூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றுள்ள ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடிய கலைத்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மை இறைஞ்சி புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுமனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம்.
உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித லூர்து அன்னை, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்க பெற்று இறைவனை பணியால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து பாடுவோம். தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் இது நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம். இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். உலகம் தர முடியாத சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொன்னவர். இவரின் திருவிருந்து அழைக்க பெற்றோர் பெயர் பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் திருஇல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, பாஸ்கா அருளையாத்தால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். உம் திருமகனுடைய தாய் நினைவை கொண்டாடுவோம் நாங்கள் சாவுக்குரிய எங்கள் உடலில் சமாதானத்தின் இயேசுவின் வாழ்வை வெளிப்படுத்துவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. லூர்தனையின் அன்பு பிள்ளைகளாக சமாதானமாக வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் என்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன். தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் என்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே.